ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டுடே லஞ்சுக்கு தயிர் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: தாளிக்கிறதுக்கு உளுந்து, தயிர், கருவேப்பில், மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி தழை. இப்போது வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உளுந்து தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து க கடலைப்பருப்பு கூட வேணால் சேர்த்திக்கலாம். நான் வந்து உளுந்து சேர்த்திக்கிறேன். இது வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலில் போய் குழம்பு ரசம் ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு சிரமப்படுவாங்க. அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ கருவேப்பில் நான் ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு வர மிளகாயும் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுறலாம். குழந்தைங்க வந்து ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இந்த சாப்பாடு கூட ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. குழம்பு ரசம்னா பிணையணும் சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு. நான் வந்து சாதம் முதல்ல வச்சுட்டேன். இப்போது தயிர் வந்து அந்த தாளிக்கிறது கூட சேர்த்துனா ஒரு திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயிரை தனியாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு நம்மளுக்கு சாப்பாடு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ இல்லையா, கண்டிப்பாக தயிர் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தயிர் சாப்பாடு சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போது நம்ம தாளித்து வச்சுருக்கிற வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உப்பு சாப்பாட்டிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதனால் இதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால் உப்பு கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் மறுபடியும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சூடான தயிர் சாதம் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Today lunch ready. Bye friends, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.